ஏன்பா ரூட்டு ஒத்த கையில் கேட்சை பிடிச்சி மேட்சோட ரூட்டையே மாற்றி விட்டுட்டேப்பா. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு இங்கிலாந்து vs India test match வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து இங்கிலாந்தை 387 ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா வந்து பேட்டிங்கில் மரண மாசான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாங்க, கான்ஃபிடென்ட்டாக ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் கேஎல் ராகுலும் நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுலேயும் ஜெய்ஸ்வால் ஃபஸ்ட்டு ஓவர்லேயே 4ஆக அடித்து மனுஷன் அதிரடி காட்டினாருங்க. அப்படியே அவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ நினைக்கும் போது அப்போ தாங்க ஜெய்ஸ்வால் கேவனா ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்தார். நானே ரொம்ப நாள் கழிச்சு பவுலிங் போட வந்திருக்கேன், ஃபர்ஸ்ட் ஓவரில் விக்கெட் எடுக்கலனா எப்படின்னு சொல்லிட்டு ஜெய்ஸ்வாலோட விக்கெட் எடுத்து விட்டாரு. ஆனால் என்னதான் ஒரு விக்கெட் போனாலும் அதுக்கப்புறம் கருண் நாயரும் கேஎல் ராகுலும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இந்த ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆகிட்டா போதும், அதுக்கப்புறம் எப்படியாவது இன்னிங்ஸை பில்ட் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல ஸ்டோக்ஸோட பாலில் வேற அம்பையர் ஒரு தடவை அவுட்டு கொடுத்தாரு கருண் நாயருக்கு. ஆனால் கருண் நாயர் நான் ரிவ்யூ எடுத்தாவது தப்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை ரிவ்யூ எடுத்து தப்பிச்சு விட்டாருங்க. சரி, அப்படியே அவங்களோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆகும் அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருந்தோம். அப்போ தான் ஸ்டோக்ஸ் வந்து என்னோட பால்லே அவங்களுக்கு லக் அடிக்குது, என்னோட பால்லே திரும்ப விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு ஸ்டோக்ஸோட பாலில் கருண் நாயர் அடிக்க போய் கரெக்டாக அந்த பால் வந்து ஸ்லிப் பொசிஷன் நோக்கி தாங்க வந்து போச்சு. அது கூட பால் கொஞ்சம் ஒய்டாக தான் வந்து போச்சு. ஆனால் ஜோ ரூட் இருந்துக்கிட்டு ஒய்டாக போகிற பாலை கூட நான் ஒத்த கையில் போய் கேட்ச் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக கேட்சை பிடிச்சி கருண் நாயரோட விக்கெட்டை வந்து எடுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் கேஎல் ராகுல் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் கூட சுப்மன் கில் வந்து ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை போடுவார். வழக்கம் போல் இன்னைக்கும் கடைசி வரைக்கும் நின்று செஞ்சுரி அடிச்சு பட்டைய கலப்பாருன்னு பார்த்தா இன்னைக்கு சுப்மன் கில் வந்து வேமாவே அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் பண்ட்டு வந்தார். என்னப்பா எப்பயுமே பண்ட்டு பந்தை பறக்க விடுவார், இன்னைக்கு வேற வேமாவே இத்தனை விக்கெட் போயிருச்சு, இன்னைக்கு சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரா இல்லை இன்னைக்கும் பந்தை பறக்க விட்டு அவுட் ஆயிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தோம். அப்போ தான் பண்ட் இருந்துக்கிட்டு, ஹலோ நான் பந்தை பறக்க மட்டும் விட மாட்டேன்ப்பா, சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல நிதானமாகவும் விளையாடுவேன் அப்படின்னு பண்ட்டு வந்து ஒரு நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாருங்க. இன்னைக்கு கேஎல் ராகுலும் பண்ட்டும் கடைசி வரைக்கும் விளையாண்டனால இன்னைக்கு இந்தியா நாள் முடிவில் 145 ரன் வந்து எடுத்திருக்காங்க. 3 விக்கெட் வந்து போயிருக்கு. இப்போ இதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா ரொம்ப கவனமாக விளையாடணுங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம இந்தியாவோட டாப் ஆர்டர் தான் நல்லா இருக்கும், மிடில் ஆர்டர் லோவர் ஆர்டர் கொஞ்சம் சுமாராக தான் வந்திருக்கும். ஆனால் இப்போ நம்ம வேகமாகவே 3 விக்கெட்டை வந்து விட்டு கொடுத்துட்டோம். அதனால் பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ்லாம் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் நம்ம ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நல்ல ஒரு டார்கெட்டை வந்து எடுக்க முடியும். பேட்டிங்கில் சொதப்பி ஒரு 300 ரன்னுக்கெலாம் ஆல் அவுட் ஆகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இங்கிலாந்து வந்து ஈஸியாக இந்த டெஸ்ட் மேட்சை வந்து கண்ட்ரோல் எடுத்து அழகாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கணும் அப்படின்னா எப்படியாவது நாளைக்கு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு 400 ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடணுங்க. அந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம ஈஸியாக வந்து கண்ட்ரோலில் வந்து எடுத்துடலாம். அதுக்கு வந்து எப்படியாவது கேஎல் ராகுல் பண்ட்டு நாளைக்கு ரொம்ப நேரம் இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகணும். இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆனால் மட்டும்தான் நம்மளால் நல்லா ஸ்கோர் எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். நாளைக்கு நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.